D.G.S ஐயா ஒரு பிரசங்கத்துல பேசுறாரு. ஒரு ஆவிக்குரிய குடும்பம், கணவர் மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த அந்த அம்மா நல்ல ஜெபிக்கிற அம்மா, ஜெபம் ஜெபம் சொல்லிட்டு குடும்பத்தை கவனிக்கிறது கிடையாது. ஒரு நாள் அந்த பிள்ளைங்க அவங்க அப்பாட்ட கேட்குதான், அம்மா சோறு கூட பொங்காம சர்ச்சுக்கு போயிட்டாங்க. இது நாளடைவில் பெரிய பிரச்சனையா மாறி அந்த ஐயா இன்னொரு பொம்பளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரா. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் பாஸ்டரை கூப்பிட்டு வந்து அந்த அம்மா நியாயம் கேட்கு. பாஸ்டர் சொல்றாரா, ஐயா உங்க மனைவி நல்லா ஜெபிக்கிறவங்க தானே, ஏன் இன்னொருத்தையை கூட்டிட்டு வந்தீங்க? இங்க ஒன்றும் பேசாதீங்க பாஸ்டர், கொஞ்சம் உட்காருங்கன்னு சொல்லி அந்த அம்மா, புதுசாக வந்த அம்மா முதல் முதலாக ஸ்வீட் செஞ்சிருக்கு, கேசரி ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு வந்து பாஸ்டருக்கு கொடுக்குறாங்க. இவ்வளோ ருசியாக இருக்க, டேஸ்டாக இருக்க, யார் செஞ்சது? இப்போ உள்ள மனைவி, இப்போ வந்தவ தான் எனக்கு செஞ்சிருக்கு. நாங்கள் இப்படி ருசியாக சாப்பிட்டு பல வருஷம் ஆயிட்டியா. பாஸ்டர்கிட்ட அந்த ஐயா சொல்றாரு, சபை ஆவிக்குரிய காரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தை கவனிக்கிற பொறுப்பும் உனக்கு இருக்கிறது. அல்லேலூயா. இந்த ரெண்டுலையும் பேலன்ஸ் பண்றவங்களை தான் கர்த்தர் உயர்த்த முடியும். சபை சபைன்னு சொல்லிட்டு பிள்ளையில கவனிக்கலைன்னா வாங்கிட்ட தான் கணக்கு கேட்பான். அவன் தவறான வழிக்கு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? உடனே இந்த ஐயா சொன்னாராம், இவ ஜெபம் ஜெபம் இருக்கிறதுனால ஆவிக்குரிய காரியத்தில் அவ பார்க்கட்டும், மாம்சத்திற்குரிய காரியத்தில் இவ பார்க்கட்டும், அதான் ஏன் ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? உன் மனைவி தப்பா போறாங்கன்னா கணவன் தான் காரணம். கணவன் தவறா போனார்னா மனைவி தான் காரணம். உங்க பிள்ளைகள் தவறா போனுச்சுன்னா நீங்க தான் காரணம்.